வெறுப்பை விதைக்கக்கூடிய விளங்காத சங்கிகள் இப்ப சகோதரி சபரிமாலா மேல விஷத்தை கக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க.
ஒரு அம்மா சபரிமாலான்னு அது அப்புறம் துலுக்கட்சியா மதம் மாறிடுச்சு. கிலாஃபத்திற்குள்ளான போராட்டம் இந்த கந்த வளாகத்திலிருந்து தான் தொடங்க போகிறதுன்னு அந்த அம்மா பேசியிருக்கு.
ஸ்ரீ டிவின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் எப்போ பார்த்தாலும் துலுக்கன் துலுக்கச்சி அப்படின்னு சொல்லி எப்பவுமே இலக்காரமாவே தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு. அவர் தான் இப்போ சகோதரி சபரிமாலா வந்து கிலாஃபத் ஆட்சி ஒரு போராட்டம் இந்த கல்லூரியிலேருந்து உருவாகும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையாவே சகோதரி சபரிமாலா என்ன சொன்னாங்கன்னு கேளுங்களேன்.
இது ஒரு பக்கம் மார்க்க கல்வி, அதனோடு இணைந்த உலக கல்வி, இது இரண்டும் இணைந்து ஒருங்கிணைந்து வருகிற போது கலிஃபா உமர் அவர்களினுடைய நல்லாட்சி இந்த பூமியில் அமையும் அப்படிங்கிறது நம்ம பெரிய நம்பிக்கையோடு வரலாறு நம்ம கற்பிச்சு கொடுத்திருக்கு.
அதாவது அதிராமப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய எம்கேஎன் காலேஜ், அந்த காலேஜுக்கு சகோதரி சபரிமாலா அவங்க போயிட்டு அங்க கல்வியோட விஷயத்தை பாக்குறாங்க. இங்க ஒரு பக்கம் உலக கல்வி, ஒரு பக்கம் மார்க்க கல்வி கற்பிக்கப்படுறதால இந்த பிள்ளைங்க நல்ல ஒரு அறிவு சார்ந்த பிள்ளைகளா உருவாகுறாங்க. இப்படி அறிவு சார்ந்த பிள்ளைகளா வரும்போது உமர் அலி அல்லாஹ் எப்படி ஒரு நல்லாட்சி வளர்த்தாங்களோ அது மாதிரி இந்த பூமி மலரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாராட்டி பேசுறாங்க. அதாவது இப்படி உலக கல்வி, மார்க்க கல்வி, ஒரு இறைவனை பயந்து நேர்மையா வளரக்கூடிய பிள்ளைகள் இவங்க எல்லாருக்கும் ஒரு நேர்மையான முறையில செயல்படுவாங்க. ஒரு படிச்சு ஒரு நல்ல பதவியில இருந்தாலும் இவங்க எல்லாருக்குமான பணியை செய்வாங்க, மத பண்பாட்டோட செயல்படுவாங்க அப்படின்ற அர்த்தத்துல அவங்க சொன்னாங்க. ஆனா அந்த சங்கிகள் இதை எப்படி திருச்சி பேசுறாங்கன்னா, இவங்க கிலாஃபத் போராட்டம் நடத்த போறாங்க, ஏதோ அரசியல் சாசனமே எங்களுக்கு தேவை வேணாம், நாங்க வந்து கிலாஃபத் ஆட்சியை உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான பொய்யான கருத்துக்களை இட்டு கட்டி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு உண்மையால கோபம் வரணும் அப்படின்னா யார் மேல தெரியுமா கோபம் வரணும்? கர்நாடகாவில் ஒரு பாஜகவோட எம்பி அவர் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக நானூறு சீட் நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நாங்க அரசியல் சாசனத்தையே மாத்திருவோம் அப்படின்ற மாதிரியான விஷமத்தனமான கருத்துக்கள் பேசுனாங்க. அப்படி விஷமத்தனமான கருத்துக்கள் பேசும்போது வாய மூடிட்டு இருந்துட்டு இந்த இடத்துல சகோதரி சபரிமாலா மாணவர்கள் நல்ல ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை பேசும்போது இங்க பத்திக்கிட்டு எறிகிறாங்க. அடுத்து அந்த சங்கி அந்த கல்லூரி பத்தியும் கல்லூரி மாணவர்கள் பத்தியும் பேசுறாரு.
அந்த காலேஜில் வந்து மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போ மாணவர் போராட்டம் என்று ஒன்று அறிவிக்கிறாங்க, கோஷம் போடுகிறார்கள். அந்த கோஷத்தில் பச்சை புரட்சி என்று பேசுகிறார்கள்.
அதாவது அந்த கல்லூரியில மாணவர்கள் போராட்டம் நடந்தது உண்மைதான். ஆனா அங்க எங்கேயுமே பச்சை புரட்சி மஞ்சள் புரட்சி அப்படிலாம் போராடல. அந்த போராட்டம் ஏன் நடந்ததுன்னா, கர்நாடகாவில் ஹிஜாபா காரணமா காட்டி பல மாணவர்களோட கல்வி பறிக்கப்பட்டுச்சு. அதுக்கு இந்த மாணவர்கள் நீதி கேட்டு கல்வி எங்களோட உரிமை, ஹிஜாப எங்களோட உரிமை அப்படின்னு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தில் இந்த மாணவர்கள் என்ன கோஷம் போடுறாங்க அப்படின்னா, மக்கள் புரட்சி சிந்தாபாத், மாணவர்கள் புரட்சி சிந்தாபாத் அப்படின்ற வார்த்தையை மட்டும் தான் பயன்படுத்துறாங்களே தவிர அங்க எந்த ஒரு இடத்துலயுமே பச்சை புரட்சி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தல. அப்போ இந்த சங்கி பாத்தீங்கன்னா தொடர்ந்து இது மாதிரியான இஸ்லாமிய வெறுப்புகள், கிறிஸ்தவ வெறுப்பு, திமுக மேல வெறுப்பு கொண்டு தொடர்ந்து இது மாதிரியான வெறுப்புகளை பரப்பி மக்கள் மத்தியில இது மாதிரியான பிரிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனால இது மாதிரியான நபர்கள் மேல தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.